நல்ல புண்ணியமான வம்சம் இந்த வம்சம். சாட்சாத்து நாராயணன், நாராயணனுடைய நாபி கமலத்துல பிரம்மதேவன், பிரம்மதேவனுடைய புள்ள மரீச்சி, மரீச்சியினுடைய புள்ள காஷ்யபர், காஷ்யபருடைய புள்ள சூரியன், சூரியனுடைய புள்ள மனு, மனுவனுடைய புள்ள இக்ஷ்வாகு, இக்ஷ்வாகுனுடைய புள்ள விகுட்சி, விகுட்சியினுடைய புள்ள புரஞ்சயன், புரஞ்சயனுடைய புள்ள அனேனசு, அனேனசனுடைய புள்ள பிருது, பிருதுவனுடைய புள்ள விஸ்வரந்தி, விஸ்வரந்தியனுடைய புள்ள சந்திரன், சந்திரனுடைய புள்ள யுவனாஸ்வன், யுவனாஸ்வனுடைய புள்ள சாபஸ்தன், சாபஸ்தனுடைய புள்ள பிரகதஸ்வன், பிரகதஸ்வனுடைய புள்ள கோலையாஸ்வகன், கோலையாஸ்வகனுடைய புள்ள திருடாஸ்வன், திருடாஸ்வனுடைய புள்ள ஹரியஸ்வன், ஹரியஸ்வனுடைய புள்ள நிகும்பன், நிகும்பனுடைய புள்ள பருகணாஸ்வன், பருகணாஸ்வனுடைய புள்ள கிருஷாஸ்வன், கிருஷாஸ்வனுடைய புள்ள சேனஜித்து, சேனஜித்தனுடைய புள்ள யுவனாஸ்வன், யுவனாஸ்வனுடைய புள்ள மாந்தாதா, மாந்தாதாவுடைய புள்ள புருகுத்சன், புள்ள ஹரியஸ்வன், ஹரியஸ்வனுடைய புள்ள அருணன், அருணனுடைய புள்ள திரிபந்தனன், திரிபந்தனுடைய புள்ள திரிசங்கு, திரிசங்குனுடைய புள்ள ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரனுடைய புள்ள லோகிதாட்சன், லோகிதாட்சனுடைய புள்ள ஹரிதன், ஹரிதனுடைய புள்ள சம்பன், சம்பனுடைய புள்ள விஜயன், விஜயனுடைய புள்ள பருகன், பருகனுடைய புள்ள பாகுகன், பாகுகனுடைய புள்ள விருக்கன், விருக்கனுடைய புள்ள சகரன், சகரனுடைய புள்ள அசமஞ்சன், அசமஞ்சனுடைய புள்ள அம்சுமான், அம்சுமானுடைய புள்ள திலீபன், திலீபனுடைய புள்ள பகீரதன், பகீரதனுடைய புள்ள ஸ்ருதன், ஸ்ருதனுடைய புள்ள நாபன், நாபனுடைய புள்ள சிந்துதீபன், சிந்துதீபனுடைய புள்ள அயுதாயுசு, அயுதாயுசுனுடைய புள்ள ருதுபர்ணன், ருதுபர்ணனுடைய புள்ள சர்வகாமன், சர்வகாமனுடைய புள்ள சுதாசன், சுதாசனுடைய புள்ள சௌதாசன், சௌதாசனுடைய புத்திரன் அஸ்மன் அஸ்மகன், அஸ்மகனுடைய புள்ள மூலகன், மூலகனுடைய புள்ள ஐடவிடன், ஐடவிடனுடைய புள்ள தசரதன், தசரதனுடைய புள்ள விஸ்வசகன், விஸ்வசகனுடைய புள்ள கட்வாங்கன், கட்வாங்கனுடைய புள்ள தீர்க்கபாகு, தீர்க்கபாகுனுடைய புள்ள ரகு, ரகுனுடைய புள்ள அஜன், அஜனுடைய புள்ள தசரதன், தசரதனுடைய புத்திரன் தான் சர்வேஸ்வரன் ரங்கநாதன். சாட்சாத் பிரம்மமய ஹரிஹி தஸ்யாபி பகவானேஷ சாட்சாத் பிரம்மமயோ ஹரிஹி தஸ்யாபி பகவானேஷா நாள் ஏஷா நாளாம் இதம பிரத்யட்சகதம் சமீபதரவர்த்தி சைததோ ரூபம். ரங்கநாதன் நேரம் நின்னாளா ராஜன்னே இதோ நிற்கிறானே இந்த பிரபுத்தான் ராமனா வந்தான் நாளா.
வாங்கி இப்பவும் மருதாநல்லூர்னு காவேரி தீரத்துல கும்பகோணத்துக்கு பக்கத்துல அங்க வந்து அங்க மருதாநல்லூர் சுவாமின்னு சொல்றது. அந்த சுவாமி ராமனே அவதரிச்ச பீடம் அது. இன்னைக்கு அங்க பீடம் இருக்கு, நித்தியம் ராமநாமா. அந்த மார்கழி மாசத்துல இருபத்தி நாலு அஷ்டபதியும் இருபத்தி நாலு தேதியில பாடுறது. இருபத்தி நாலாம் தேதி தான் ராதா கல்யாணம். எந்த ராஜா எந்த ஊருக்கு போனாலும் அது மாறுறதில்லை. இருபத்தி நாலாம் தேதி தான் அஷ்டபதி. அங்க எல்லாம் அடிக்கடி எல்லாம் நாங்கெல்லாம் போறது உண்டு. அங்க போய் அந்த சன்னிதியில போய் சொல்லணும்னு ஆசைப்பட்டு போறது அந்த பக்கம் வந்துட்டா விடமாட்டா கூப்பிடுவார். அப்படி சமீபத்துல பெரியவாள் போக சொன்னாள் ஆச்சாரியா, மூணு ராதா கல்யாணத்துக்கு ஒரே மாசத்துல போக முடியாது இருந்தது. மருதாநல்லூர், கோவிந்தபுரம், இந்த ஐயாவாள் திருவிசநல்லூர், இந்த மூணு இடத்துக்கும் போக முடியாது இருந்தது. அது பெரியவாளால ஆச்சாரியாளால ஏதோ தர்ம பிரச்சாரத்துக்காக போக சொன்னாள். இப்படி போக முடியாது இருந்தது. இப்படி ராமாவதார சரித்திரத்தை வால்மீகி ஆச்சரியமா சொல்றாள். சர்வ துக்கமும் நீங்குங்கிறாள் அயோத்தியா காண்டம். அப்படிப்பட்ட புண்ணிய சரித்திரம்.
பிரத்யட்ச ராமர் கௌசல்ய சொன்ன வாக்குக்காக அவதாரம் பண்ணார் ராமர். அதிர்ஷ்ட துக்கோ தர்மாத்மா சர்வபூத பிரியமதா மைஜாத்தோ தசரதா கதம் முஞ்சேன வர்த்தையே. ராமாயணத்துல கௌசல்ய புலம்பரா. உடனே சத்குரு சுவாமிகள் எழுந்துக்கிறார் சிறு வயசுல, இந்த அவதாரத்தை நான் எடுக்கிறேன், முஞ்சவர்த்தி பண்றேன் அப்படின்னு அஸ்வத நாராயண சாஸ்திரிகள்கிட்ட திருவச்சநல்லூர்ல சம்பாதிக்கிறார். அதை கிருஷ்ணபிரேமி அண்ணா அண்ணா சொல்லுவார். அதை சம்பாதிக்கிறேன், நான் பண்றேன், அதை முஞ்சவர்த்தி நான் உனக்காக எடுக்கிறேன் அப்படின்னு பதினாலு வருஷம் முஞ்சவர்த்தி இந்த பஜனை சம்பிரதாயத்தை நிலைநாட்டி போதேந்திரால் ராமநாம சொல்லுண்டார். நிறைய கிரந்தங்களை ஏற்றிருக்க, அதை பிரச்சாரம் பண்ணது சத்குரு. ஜானகி காந்தஸ்மரணம்.
ராம ராம ராஜா
ராம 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 சீதா ராம ராம ராம
ராம ராம ராம சீதா ராம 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 ராஜா
ராம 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 சீதா ராம ராம ராம
ராம ராம ராம சீதா ராம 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 ராஜா
ராம சீதா ராம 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 ராஜா
ராம ராம
ராம ராம ராம சீதா ராம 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 ராஜா
ராம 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 சீதா ராம ராம
ராம ராம ராம சீதா ராம ராம
ராம ராம ராம சீதா ராம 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 ராஜா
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 சீதாராம் சீதாராம்
ராஜா ராம்
ராஜா ராம் ராஜா
சீதாராம் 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 சீதாராம்
ராஜா ராம் ராஜா ராம் ராஜா
ராஜா ராம் ராஜா ராம் ராஜா ராம்
சீதாராம் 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 ராம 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 சீதா ராம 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 ராஜா
ராம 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 சீதா ராம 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 ராஜா
ராம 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 சீதா ராம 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 ராஜா
ராம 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 சீதா ராம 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 ராஜா.
ராம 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 சீதா.
ஜானகி காந்தஸ்மரணம்.
ஜெய ஜெய ராம ராம.